அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நமது பயணம் வந்து நெடுதூர பயணமாக இருக்க போகிறது. அமெரிக்காவில் நம்ம தொடங்கணும் அப்படின்னா ஐரோப்பா நாடுகளில் மேற்கொள்ளப்படுகிற அடுத்தடுத்த முயற்சிகள் என்ன, அந்த ரஷ்யா உக்ரைன் அமைதி பேச்சுவார்த்தையில் வேறு ஏதோ பிளான் பி பிளான் சிலாம் கொண்டு போயிட்டுருக்காங்க. கொஞ்சம் சம்பவம் வேறு மாதிரி தான் போயிட்டுருக்காங்க. இன்னும் Zelensky யே அப்படியே லைட்டாக ம் கோட்டசாமி உன்னால் முடியும், நாங்கள் இருக்கிறோன்ற மாதிரி லைட்டாக உசுப்பேத்திட்டு தான் இருக்காங்க. அவரும் அதனால் ஒரு சில டைலாக்லாம் சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் நம்ம வாதிக்க வேண்டியிருக்கிறது. கிளம்பலாமா? ஃப்ளைட்டை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் நம்ம. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சிலிருந்து கரப்ஷன் பர்செப்ஷன் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு, தனியார் அமைப்பு, உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய வாழ்வியல் முறைகள், சமூக அமைப்பு, சமூக கட்டமைப்பு, அவங்களோட முன்னேற்றங்கள், இது எல்லாம் பேஸ் பண்ணி அந்த நாடுகள் வந்து எந்த அளவுக்கு லஞ்சம் வாங்குது வாங்கலை அப்படின்றத ஒரு லிஸ்ட்டாக வெளியிடுவாங்க. அதன்படி இந்த வருஷம் இப்போ பிப்ரவரி மாதம் வெளியிட்ட லிஸ்ட்டில் நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த லிஸ்ட்டு தான் வெளியிட்டிருக்காங்க. நம்ம முதல்ல ஒன்று ரெண்டு மூணு நாலு அந்த நாடை நம்ம பாராட்டியே ஆக வேண்டும். அதில் முதல் லிஸ்ட்டு டென்மார்க், பின்லாந்து, இந்த இரண்டு நாடு தாங்க. லஞ்சம் என்றால் என்ன என்று கேட்கிறார்கள். ரொம்ப அருமையாக இருக்கலாங்கெல்லாம். எவ்வளோதான் நம்ம பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டிருந்தா கூட எவ்வளோ நல்ல நாட்டையா டென்மார்க்கை போயிட்டு அந்த ட்ரம்ப் அவர்கள் குடைச்சல் கொடுத்துட்ருக்கிறாருங்க. அடுத்து பின்லாந்து பாருங்கள், செகண்ட் பிளேஸில் இருக்கிறாங்க. நூற்றுக்கு எண்பத்தெட்டு மதிப்பெண்கள் பெற்று அவங்க தொண்ணூறு மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. அதுக்கு கீழே சிங்கப்பூர் தேர்ட் பிளேஸில் இருக்காங்க. New Zealand, Luxembourg, Norway, Switzerland, Switzerland பாருங்கள் அஞ்சு, ஸ்வீடன் வந்து எட்டு வந்திருக்காங்க. அப்புறம் நெதர்லாண்டு, ஆஸ்திரேலியா பத்து, ஐஸ்லாண்டு, மீதெல்லாம் அந்த பத்து பார்த்தோன்னா ஒரே ரேங்க்கில் இருக்கிறனால அந்த ரேங்கிங் வந்து பத்துன்னு கொடுத்துருப்பாங்க. அதன்படி பார்த்தோம்னா டாப் லிஸ்ட்டு. அதுக்கு கீழே ஜெர்மனி, ஹாங்காங்லாம் பார்த்தோன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு, ஜப்பான், யூகே பார்த்தீங்கன்னா இருபதாவது இடத்துல இருக்குது. அமெரிக்கா வந்து இருபத்தி எட்டாவது இடத்துல இருக்குது. சரி, நம்ம இந்தியா எங்கே இருக்குன்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்னொன்று பக்கத்தில் எழுபத்தி ஆறு பாருங்கள், பல்கேரியா, சீனா, மால்டோவா, இவங்கெல்லாம் எழுபத்தி ஆறாவது ரேங்கில் இருக்காங்க. இந்தியா தொண்ணூற்றி ஏழாவது இடத்துல இருக்குது. அதாவது சீரியல் நம்பர் படி ஸ்கோர் பார்த்தோன்னா முப்பத்தி ஏழு தான் வாங்கியிருக்காங்க. நூற்றுக்கு முப்பத்தி ஏழு பர்சன்ட் தான் வாங்கியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு ரொம்ப ஒஸ்ட்டு கண்டிஷன் இருக்குன்னு போட்டிருக்காங்க. இந்தியாவில் லஞ்சம் லாவண்யம் திளைத்திருக்கிறது. ஸோ கடந்த வா வருஷத்தை கம்பேர் பண்ணும்போது இன்னும் ரேங்க் வந்து கீழே போயிட்டுருக்குன்ற மாதிரி வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. கென்யா, மித்த மற்ற நாடுகள்லாம். பாகிஸ்தான் நூற்றி முப்பத்தி மூணாவது இடத்துல இருக்குது, இருபத்தி ஏழாவது ரேங்கிங்கில். லாஸ்ட்டாக இருக்கிற இடம் வந்து South Sudan, Somalia, Venezuela, Syria, Yemen. இப்போ சிரியா ஒருவேளை எஸ்டிஎஸ் அரசாங்கம் வந்திருக்கிறனால வேறு ஏதாவது மாற்றம் வருதா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய, அதாவது அவங்க வெளியிட்ட ரேங்க் பட்டியல். ஸோ இந்தியா கன்சிடர் பண்ணோம். அதற்கு நம்ம முழு காரணம் என்ன சொல்கிறது, ஆட்சியாளர்களை நம்ம சொல்ல முடியுமா என்ன? ஆட்சியாளர்கள் என்னங்க பண்ணுவாங்க, ரொம்ப பாவங்க. அவங்க வந்து மக்கள்கிட்ட ஓட்டுக்கு பணமும் கொடுக்கணும், நல்ல பேரும் வாங்கணும், நல்ல திட்டமும் பண்ணணும், அதிலிருந்து பணத்தையும் சுரண்டணும். எத்தனை வேலை செய்வாங்க, ரொம்ப கஷ்டம் இல்லை. ஒரே ஒரு சிம்பிள் லாஜிக், நம்ம ஓட்டுக்கு பணம் வாங்காமல் இருந்தாவே போதும், நல்ல ஆட்சியாளர்களை தேர்ந்தெடுத்தாவே போதும் இல்லை. அவங்க ஆட்டோமேட்டிக்காக இங்கே ஆகிற செலவு தான் அவங்க வேறு வழியில் நம்ம திருடணும்னு நினைக்கிறாங்க. நம்மளும் சொல்லி பழகணும். அவங்க வந்து மினிஸ்டர் ஆகிட்டு நல்லா பொழைக்கிறாருன்னு சொல்கிறத விட திருடி பொழைக்கிறார். அரசாங்க ஊழியர்களையும் பார்த்து அந்த வார்த்தைகள் இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைகளை நம்ம மாற்றி பழகணும். இப்போ நிறைய நம்ம பார்த்துருக்கோம். நம்ம வழக்காடு சொல்லாவே யாராவது லஞ்சம் வாங்கிட்டு நல்லா இருந்தாங்கன்னா பரவாயில்லப்பா கிம்பளம் நல்லா வருது போல், ஓரளவுக்கு செட்டில் ஆகிட்டாருப்பா அப்படின்ற வார்த்தையை மாற்றி, பரவாயில்லப்பா நல்லா திருடுற, மக்கள்கிட்ட ஏமாற்றி திருடி பொழைக்கிற, திருடி வாங்கின பணத்தில் வீட்டை கட்டிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்லி பழகுங்க. அந்த வார்த்தை சுற்றி வளைச்சி அவங்க காதுக்கே போச்சுன்னா அவங்களுக்கு கொஞ்சமாவது கில்ட்டியாக உணருவாங்க அப்படி நான் நினைக்கிறேன். வழக்காடு சொல்லி இன்னைக்கு இந்தியாவில் இந்த மாதிரி லஞ்சம் வாங்குறத பெருமையாக பேசுகிற அளவுக்கு இருக்கிறது. நம்ம சொந்தக்கார வட்டத்திலே யாராவது வேலைக்கு போனாங்கன்னா, அரசாங்கம் இப்போ குரூப் ஃபோர் கூட நிறைய இன்டர்வியூலாம் போனாங்க, என்ன பேசிப்பாங்கன்னா, எதிலப்பா நல்லா லஞ்சம் வருதோ நம்ம சீக்கிரம் கெம்பளம் வரதை பார்த்து செட்டில் ஆகிற வேலையை செலக்ட் பண்ணணும்னு இவங்களே சொல்கிறாங்க. அந்த மாதிரி ரொம்ப பெருமையாக பேசுகின்ற உலகத்தை மாற்றி அப்படி இப்படி சொன்னோம்னா எதில் நல்லா திருட முடியும், திருடி நம்ம பொழைக்க முடியும், அந்த திருடுற வேலையை போயிட்டு அந்த வேலையை எடுத்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லி பாருங்கள், அது கரெக்டாக இருக்கும். ஸோ நம்ம இன்றிலிருந்து சொல்லி பழகலாம். பார்த்தாவே எங்கே தான் திருடின, எந்த திருடின பணம்னு கேட்க ஆரம்பித்தாவே சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏதோ மனசில் பட்டுச்சு திடீர்னு ஏதோ சொல்லணும்னு நினச்சேன் நான். சரி, நம்ம மிக முக்கியமான பதிவுக்கு போயிடலாம். அமெரிக்கா பதிவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். நேற்று எகிப்து பக்கத்தில் எங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த இடத்துல என்னாச்சுன்னா அமெரிக்கானுடைய போர்க்கப்பல் யூஎஸ்எஸ் ஹாரி எஸ் ட்ரூமன் இருக்கு இல்லையா, அணு ஆயுதங்களை சுமந்து செல்லக்கூடிய ஏர்கிராஃப்ட் கேரியர் எல்லாமே அதில் தாங்க இருக்குது. அந்த எகிப்து கப் பக்கத்தில் என்ன ஆச்சுன்னா வேறு ஒரு கப்பல் மீது வந்து திடீர்னு டமார்னு மோதி இருக்கு. டமார்னு மோதினதில் ஆப்போசிட் கப்பல் வந்து அது போர்க்கப்பல்லாம் இல்லை, அது வேறு ஏதோ கப்பல் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. அதில் மோதினதில் லைட்டாக டேமேஜ் ஆகிருக்குன்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. கொஞ்சம் பரபரப்பாச்சு, அமெரிக்கா போர்க்கப்பல் மூழ்க போகிறதுன்னெலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் இல்லைப்பா லைட்டாக அப்படி தொடச்சிட்டோம் சரியாக போச்சு அப்படின்னாங்க. இருந்தாலும் போர்க்கப்பல்கள் மோதுவது என்பது பெரிய விஷயம், அது வேற ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் ஃபைனலாக எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை, சரியாக போச்சுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த யூஎஸ் எய்டு வந்து எல்லா உலகளாவிய அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால ஒட்டுமொத்த ஃபாரின் எய்டு ஃபண்டு நிறுத்துறேன்னு சொன்னாங்கல்ல அமெரிக்கா கோர்ட் வந்து தடை விதிச்சிருக்காங்க. அமெரிக்காவுடைய கோர்ட் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, ஜட்ஜ் வந்து இப்போதைக்கு நீங்கள் பாட்டு இஷ்டத்துக்கெல்லாம் பண்ண முடியாது, ஏற்கனவே ஒரு மான் மாடர்னேஷனில் போயிட்டுருக்கு, அதெல்லாம் நிறுத்திடாதீங்க, கொஞ்சம் கொடுத்துருங்கன்ற மாதிரி தடை வச்சுருக்காங்க. பட் ட்ரம்ப் அரசாங்கம் பட் டென்ஷனாக இருக்கிறாங்க. ஃபெடரல் அரசாங்கம் அரசாங்க ஊழியர்களை ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர்த்த வந்து ஒரே அடியாக யாருமே நான் வெளியேறலன்னு சொல்லவே இல்லை. இது வரைக்கும் எழுபதாயிரம் பேர் தான் வெளியேறன்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரம் பேர்த்தையும் ஒரே அடியாக நீக்க போகிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அது கூடிய விரைவில் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. குறிப்பாக மோடி அவர்களும் ட்ரம்ப் அவர்களும் பேச்சுவார்த்தை வந்து இரவு இரவு வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலாம். ஏன்னா போகிறதுக்கு முன்னாடியே ஒரு செக் வச்சுருக்காங்க, அவங்க பதில் வரி நான் விதிக்க போன்ற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்கிறது. பிரிக்ஸ் கூட்டமைப்பு மிங்கிள் பண்ணி பேச வேண்டியதாக இருக்கிறது. இப்போ நம்ம நேராக விறுவிறுவிறுன்ட்டு ஐரோப்பா கிட்ட இப்போ கிளம்பிடலாம். ஏன்னா பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள் இன்னைக்கு பயங்கரமாக வெறி இப்படி பெஞ்சை தட்டி தட்டி பேசியிருக்கிறார். நெகோசியேஷன் டேபிளில் Zelensky இல்லாமல் எப்படி அவங்க அமைதி ஏற்படும்னு நினைக்கிறாங்க, யாரை கேட்டு இந்த பேச்சுவார்த்தை நடத்துனாங்கன்ற மாதிரி ஒரு இப்படி வெடிச்சு எரிஞ்சிட்டார். இரண்டாவது சம்பவம் என்னன்னா, யூகேனுடைய பாராளுமன்றத்தில், ஏன்னா இந்த மொத்த சம்பவத்துக்கும் யார் காரணம் அப்படின்னா யூகேனுடைய போரிஸ் ஜான்சன் அவர்கள் தான். இந்த யுத்தம் இல்லைன்னா எப்பயோ நின்றுருக்க வேண்டியது, ஆரம்பித்த மூன்றாவது நாளில் ஒரே வாரத்தில் நிற்க வேண்டியது. எகிப்தில் போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில் ஆல்மோஸ்ட் ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு சைன் பண்ணும்போது திடீர்னு இங்கிருந்து ஒரு ஃபோன், போரிஸ் ஜான்சன் அவர்கள் ஃபோன் பண்ணுறாரு. உடனே அந்த சைன்லேருந்து வெளியேறுறாங்க. இது எல்லாமே எகிப்து தரப்பில் சொல்லப்பட்ட விவகாரம். ஒரு பேட்டியில் Zelensky யும் சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் போரிஸ் ஜான்சன் அவர்கள் அங்கே போயிட்டு, கவலைப்படாத நண்பா, உக்ரைனை நான் டெவலப் பண்ணியே விடுவேன், ஒரு ஒரே ஒரு சின்ன ஜானு கூட நான் விட்டு கொடுக்க மாட்டேன், அடிஷ்னலாக உனக்கு கிருமியாகவும் சேர்த்து வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு அந்த மனுஷனை உசுப்பேற்றி அங்கே இருக்கக்கூடிய தெரு பேர் இன்னுமே போரிஸ் ஜான்சன் பேரை வைத்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது இடையில இடையில இவங்களும் போயிட்டு ஒரு நூறு வருட ஒப்பந்தங்கள்லாம் போட்டு அடிக்கடி உளவு தகவல்களை புலிகேசி டீம் மாதிரி வந்து பெருசாக கொடுத்துட்டு இருந்தாங்க இல்லையா. அதனால் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு யூகே ரிஷி சுனாக் அவர்கள் பாராளுமன்றத்தில் அமெரிக்கா வந்து இந்த அளவுக்கு முடிவுகள் எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஏன் அவங்கள பாதுகாக்கக்கூடாது, ஐரோப்பா யூனியன் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, யூகே என்ன பண்ணுறாங்க, நிலத்துலையும் சரி வான்லையும் சரி நம்ம தனிப்பட்ட முறையில் வீரர்களை அனுப்பி பாதுகாக்கலாமே, அப்போ தான் அமைதி ஏற்படும். எப்படி இப்போ நல்லா இருக்குல்ல, நம்ம வீரர்களை அனுப்பி பாதுகாப்பு கொடுத்தோம்னா அமைதி ஏற்படும்ன்றாங்க. ஓல் ஷால்ஸ் அவர்கள், ஜெர்மனியினுடைய ஓல் ஷால்ஸ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பாராளுமன்றத்தை வந்து அவசர நிலை பிரகடனப்படுத்தலாமா, எமர்ஜென்சி அனௌன்ஸ் பண்ணலாமா இப்போ? ஏன்னா இவர் எப்போ அவங்க உக்ரைனை கேட்காம நம்மளை கேட்காம அமைதி சொன்னாங்களோ அறிவியங்கள் எமர்ஜென்சி பீரியடா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ மணிப்பூரில் சொன்னாங்கல்ல, நேற்று திடீர்னு அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அந்த மாதிரி சம்பவமாக எடுத்துக்கோங்க. அப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஆனால் அப்போ தான் தலைவரே சொல்கிறாங்க, தலைவரே அடுத்த வாரத்தில் தேர்தல் நடக்குது, போதும், ரொம்ப பொங்கி எழுந்தோம்னா நம்ம ட்ராமான்னு கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் இவங்க விடலைங்க. என்ன பண்ணுறாங்க, நேற்று ஒரு ஐஆர்எஸ்டி மிசைல்ஸ்லாம் அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, மறுபடியும் இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆறாயிரம் ஹெச்எக்ஸ் டூ லேண்ட்செட் கம்மிகஸ் ட்ரோனையும் வித் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டோட சேர்த்து நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்க போகிறோம். அது இல்லாமல் இன்னும் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்லேருந்து இரநூத்தி இருபது தாக்கல் நடத்தக்கூடிய அளவு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு எந்த அளவு கொடுக்க முடியுமோ நாங்கள் கொடுக்குறோன்றாங்க. ஆனால் பாருங்கள், உலகம் எவ்வளோ பெருசுன்ட்டு, பெருசாக சுருங்கியதா, இது ஒரு டைலாக் மேட்ச் பண்ணிக்கலாம். இதே ஓல் ஷால்ஸ் அவர்கள் உக்ரைனுக்கு வந்து எல்லா நாடுகளும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு, அந்த லெப்பார்டு டேங்க் இருக்குல்ல அதை நான் கொடுக்க மாட்டேன்ட்டார். அதுக்கப்புறம் பைடன் தாத்தா ஓடி வந்து ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி பிடிச்சி நாலஞ்சு பேர் அவர் தலை மேலே ஏறி உக்காந்து கையெழுத்து சும்மா அள்ளு கடைசி வரைக்கும் கையெழுத்து போட்டு அப்புறம் வந்து கொடுத்தாங்க. அப்பயும் புதுசு கொடுக்கல, ரொம்ப பழசு பொத்தில் பொடுசல் ஈயம் பெத்தலுக்கு பேர்சி மலம் போகிறத கொண்டு போய் கொடுத்தாங்க. அன்னைக்கு இவரை விவரமாக இருக்கிறவங்க புதுசாக கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ அவன் Zelensky ன்னு கொஞ்சம் சேர்த்து கூட கொஞ்சம் பிடிச்சிருப்பாங்க, இல்லை இழக்காமல் கூட காப்பாற்றிருப்பாங்க. சரி, அதுதான் அப்படின்னா டவுரஸ் லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அது இவங்களுக்கு தான். அதையாவது இன்ன வரைக்கும் கொடுத்தாங்களா அப்படின்னா கொடுக்கல, இன்ன வரைக்குமே கொடுக்கல. அவங்க இதா கொடுத்துட்டேன் அதான் கொடுத்துட்டேன்றாங்க. உக்ரைனுடைய ஹிஸ்ட்ரியில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இரண்டு நாடுகள் ஏமாற்றிய நாடுகள். ஒன்று இதுக்கு முன்னாடி பேசினார்ல பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்கள், அவரும் இன்னொன்று வந்து Zelensky. சரி, Zelensky ன்னு வந்து பாருங்கள், ஜெர்மனியோட ஓல் சார்ல்ஸ் அவர்கள் கூட இருந்தே ஆ ஆ சூப்பர்ப்பா சூப்பர்ப்பா அதான்ப்பா நாளைக்கு அனுப்பிடுறேன் போப்பா அப்படின்னு நம்ம ஆளுங்களா இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியே பேசிட்டு இன்ன வரைக்குமே அனுப்பலை. ஆனால் பாருங்கள், திடீர்னு இந்த ஒரு வாரமாக பாசம் அப்படி பிச்சுட்டு வந்துருச்சு. அப்படியே தலைவரே கொஞ்சம் அமைதியாக இருங்கன்னா கூட இழுத்து பிடிச்சி அதெல்லாம் நான் பாசத்தை பொழிவேன் அப்படின்னு பொழிஞ்சு தள்ளாரு. எல்லாம் இந்த தேர்தலுக்காக. வர இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஆல்மோஸ்ட் தேர்தல் நடக்க போகுது. இன்னைக்கு எலான் மஸ்க் வேறு என்ன பண்ணிட்டாரு, தனது ட்விட்டர் எக்ஸ் பேஜ்லேயே வந்து ஜெர்மனியை காப்பாற்றணும் அப்படின்னா அது ஏஎஃப்டி கட்சியால் மட்டும்தான் முடியும், வேறு எதுவுமே யார் வந்தாலும் ஜெர்மனியை காப்பாற்ற முடியாது. நேற்று கூட பார்த்தீங்கல்ல, முனிஷில் நடந்த சம்பவத்தெல்லாம் பார்த்தீங்கல்ல, போட்டு தள்ளுங்க ஓட்டுன்ற மாதிரி பயங்கர தீவிரமாக பிரச்சாரம் போயிட்டு இருக்கும்போது இதை தனது பிரச்சார யுக்தியாக கையில் எடுக்கிறாரு. ஆனால் அவருக்கு என்ன ஒரு பப்பிசியமாக போயிடுச்சுன்னா, நேற்று ஜேடி ஜேடி வேன்ஸ்ன்ற பாருங்க, அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ இருக்கிறார்ல, அவர் முனிஷ் கான்ஃபரன்ஸில் பேசும்போது நீங்கள் ஏன் நீங்கள் பர்டிகுலராகவே அவாய்ட் பண்ணிட்டீங்க, ஜெர்மனியோட ஓல் ஷால்ஸ் அவர்களை பார்த்துருக்கலாம்ல, ஏன்னா நீங்கள் அவங்க நாட்டுக்கு போயிருக்கீங்க, முனிஷ் கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிறீங்க, அவர் பார்த்துருக்கலாம்ல அப்படின்னா, அவர் யார், இப்போதைய தலைவரா இல்லை வருங்கால தலைவரா? அவர் இன்னும் கன்ஃபார்ம் ஆகாத தலைவரை கிட்ட போய் நான் என்ன பேசுறது, அவர் பதவியெல்லாம் நிரந்தரம் இல்லைன்ட்டாங்க. சரி, இதை நம்ம எப்படி சொல்கிறது, ஆல்மோஸ்ட் அவாய்ட் பண்ணிட்டாங்க, அவர் டம்மி பீஸுன்ட்டாங்க. அதனால தான் அவர் அவ்வளோ கோபம் வராரு. அது எப்படி அது எலெக்ஷன் நேரத்தில் இப்படி சொன்னாங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஒன்றும் இல்லாத டம்மி பீஸு அவர்லாம் முடிஞ்சு ஏஎஃப்டிக்கு போடுன்ற மாதிரி தானே அவரும் போய் அங்கே கேம்பிங் பண்ண வந்திருக்கிறாரு. கோவம் வருமா வராதா? அதனால் பாருங்கள், இருக்கிற வீரர்களையும் அங்கே அனுப்பி வச்சிட போகிறாங்க. Zelensky வந்து நான் கையெழுத்து போட மாட்டேன்ட்டார். அமைதி டீலுக்கெல்லாம் நான் வந்து கையெழுத்தே போட மாட்டேன், யார் என்ன பேசினாலும் சரி. நான் வந்து வாஷியாவுக்கிட்டையும் பேசினேன், குறிப்பாக போலந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் டொனால்ட் டஸ்க் அவர்கிட்டையும் பேசினேன், ரொம்ப நீண்ட நெடிய உரையாற்றினேன். நேட்டோ மெம்பர்ஷிப் வந்து நாங்கள் இணையலை அப்படின்னாலும் அடுத்தடுத்த முயற்சிகளை எப்படி இழந்த பகுதிகளை மீட்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து பேசினான்ற மாதிரி சொன்னாங்க. மார்க் ரூட்டி அவர்கள் நேட்டோவுடைய தலைவர் என்ன பண்ணிட்டாருன்னா, நேட்டோ நாடுடைய அலையன்ஸ் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங் அண்ட் சப்போர்ட்டாக உக்ரைனுக்கு இருக்கும்ன்ட்டு ஹெக்ஸத் அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பேசினார். ஹெக்ஸத் அவர்கள் பார்க்க போகிறத பார்த்ததுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் பில்லியன் மக்கள் மேலே இருக்கும், இது எல்லாத்தையும் காப்பாற்ற வேண்டியது நேட்டோ நாடுகளோட பொறுப்பு, அதனால் வலுவான கட்டமைப்பு நம்மளுக்கு தேவை அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. ஃபைனலாக ரெண்டே ஸ்டேட்மெண்ட்டில் அவர் எப்படி மாறி இருக்கிறாருன்னா, ஸ்டேட்மெண்ட் ஒன்று, நாங்கள் எப்போவுமே உக்ரைன்கிட்ட ப்ராமிஸ் பண்ணவே இல்லை நேட்டோவை இணைக்கிறோன்னு சொல்லிட்டு ஆ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டார். அதாவது ஃபீஸ் டீலுக்கு போகிறது நல்லது தான், ஆனால் நாங்கள் எப்போவுமே கொண்டு வர சொல்லவே இல்லையே ஆ அப்படின்ட்டார். இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் சொல்ல விடுறதுக்கு இல்லை. அது Zelensky ஆச்சு, அவராச்சு, நேட்டோடைய தலைவர் மார்க் ரூட்டோ ஆச்சு. நெகோசியேஷனில் one of the best part நபர் யாருன்னா புடின் அவர்களும் தான். நல்லா அவர் நெகோஷியேட் பண்ணுவார். ஏன்னா அவர் உட்காரஞ்சு பேசுகிறது தான் ரொம்ப சால சிறந்தது, அதுதான் கரெக்டு, அதுதான் அமைதி பேச்சுவார்த்தைக்கு உடன்படும் அப்படின்னு மார்க் ரூட்டே அவர்கள் சொல்லியிருக்கிறார். கித்தனா வாய் மேன், கித்தனா வாய் உனக்கு, அந்த டைலாக் வந்து இவர் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நாட்கள் பாருங்க, நம்ம அரசியல்வாதியை விட மோசமாக இருக்கிறாங்க. எவ்வளோ சீக்கிரமாக எல்லாரும் அந்த கட்சி ஒரு கட்சியிலிருந்து இந்த க எதிர்கட்சி பேசிகிட்டு இருப்பாங்க, திடீர்னு எதிர்கட்சியில் போய் சேர்ந்துட்டு இந்த கட்சியை பேசுவாங்கல்ல, அதை விட ரொம்ப மோசமாக இருக்கீங்களே உலக தலைவர்கள்லாம் வந்து. ம் எத்தனை பேர்த்துக்கு முன் உதாரணமாக இருக்கிறது. நேற்று ஒரு வாய் இன்று ஒரு வாய் சொல்கிறதெல்லாம் அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் பக்கத்தில் காட்டுற பாருங்க. என்னதான் நேட்டோ நாடுகள் வாய்க்கிலேயே பேசினாலும் அங்கே அமெரிக்கா இல்லைன்னா அவங்களாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து சார்ட் பாருங்கள், பக்கத்துலலாம் இருக்குல்ல அந்த சார்ட்டில் அமெரிக்கா மட்டும் ரெண்டாயிரத்தி பதினாலில் தவிர ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் மூணு புள்ளி நாற்பத்தி ஒம்பத்தான ஜிடிபியில் அவங்க மட்டுமே கொடுத்துருக்காங்க. மீதியெல்லாம் கீழே பார்த்தோன்னா ஒன்றுமே இல்லை, எல்லாம் நெகட்டிவில் போயிட்டுருக்கு. அமெரிக்காலாம் இவங்களால் இருக்க முடியாதுன்ற உணர்வு சும்மா பேசலாம், ஏதோ நாங்கள் ஓடி போய் காப்பாற்றுறோம் அதை பண்ணுறோம். அதனால தான் Zelensky ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கிறாரு, எங்களுடைய எல்லை பகுதியில் அமெரிக்கா படைகள் கூட தேவையில்ல, நேட்டோ படைகளும் ஐரோப்பா படைகளும் நிறுத்துங்க, நீங்கள் ஒரு பதினஞ்சு பில்லியன்லேருந்து நாற்பது மில்லியன் பக்கம் அந்த எக்ஸ்பென்ஸ் வந்து வருது, நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு பணமாக கொடுத்துறேன்ட்டார். இப்போ வசதி படைத்தவர் ஆகிட்டார்ல, என்ன எங்களோட ரேர் எர்த் எலிமெண்ட்டு ஒரு பக்கம் ஒரு மூலையில் அந்த மூலையை பிடிச்சிக்கோங்க, காசு எடுத்துக்கோங்க, எனக்கு வீரர்களை மட்டும் அனுப்பிவிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அமெரிக்கா மீதே ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க ஜேடி வான்ஸ் அவர்கள், துணை அதிபர்கள் மீது, துணை அதிபர் மீது நீங்கள் ரொம்ப பக்கா சார்பாக ரஷ்யாவுக்கு மாறிட்டீங்களோ அந்த மாதிரி கேள்வி வைக்கப்பட்டதுக்கு யார் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறார் ரஷ்யாவுக்கு. அமைதி பேச்சுவார்த்தையில் ரஷ்யா உடன்படலை அப்படின்னா பொருளாதார தடையை அதிகம் பண்ண போகிறோம், இது ரஷ்யாவுக்கு இறுதிக்கட்ட வார்னிங் அப்படின்லாம் திடீர்னு பேசியிருக்கிறார். அதாவது நம்பணும். இப்போ பத்திரிகையாளர்கள் அமெரிக்கா ரஷ்யாவை மிரட்டுறாங்க, நீங்கள் வந்து அமைதி பேச்சு அதை உட்படலாம், நான் வந்து உங்களை பொருளாதார தடையை போட்டுருவேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நம்புகிறாங்க. இதுக்கெல்லாம் ஒரே போடா இவர் சொல்லிட்டார் ட்ரம்ப் அவர்கள் வந்து, இங்கே பாருங்கள், நாங்கள் நேட்டோ நாடுல பொறுத்த வரைக்கும் உக்ரைன் எப்பவுமே இணைக்கிறதுன்றது கிடையாது, பைடன் தான் இந்த யுத்தத்தை தொடங்கணுன்றதுக்காகவே ப்ரீ பிளான்டாக எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கிறார். இந்த யுத்தத்திற்கான முழு பொறுப்பாளி யாருன்னா அது பைடன் மட்டும்தான். நான் ரஷ்யா இடத்துல இருந்திருந்தா கூட நானே அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டேன் அப்படின்னும்போது ரஷ்யா எப்படி அக்செப்ட் பண்ணுவாங்க, not good அப்படின்ட்டு முடிச்சிட்டாரா அவன் கதையை. ஏதோ இன்னொரு இன்னொரு விஷயம் என்னென்னா, இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிற விஷயங்களை பாருங்கள். நீங்கள் பேச்சுவார்த்தையில் இரு தரப்பு இரு தரப்புமே அழைக்கிறீங்களா அப்படின்னு கேட்குறதுக்கு ஜேடி வான்ஸ் அவர்கள் பேச போகிறார் முனிச்சில். இரு தரப்புமே பேசுகிறாங்க. ஒன்று உக்ரைன் தரப்புலேருந்து பேச போகிறாங்க, இன்னொன்று மாஸ்கோவிலிருந்து பேச போகிறாங்கன்ட்டு அமெரிக்காவுடைய விமானமே, யூஎஸ் செக்ரட்டரியினுடைய விமானமே பர்டிகுலராக போர் விமானம் மாஸ்கோவில் போயிட்டு அங்கே இறங்கிட்டு அங்கேருந்து முக்கியமான டெலிகேஷனை வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. முனிச்சில் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு சொல்கிறாங்க, ஆன் the வேன்னு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து எங்களுடைய விமானங்கள் ஜெர்மனியில் பறக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு அது இதுன்னு சொன்னதுனால அமெரிக்காவே விமானங்கள் தனிப்பட்ட ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு அப்புறம் அவங்க மாஸ்கோவுக்கு போயிருக்கு. மாஸ்கோவில் போயிட்டு இறங்கி மறுபடியும் அங்கேருந்து கூட்டு வந்திருக்காங்கன்ற செய்தியும் நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ இவங்க நாங்கள் நெகோசியேஷனில் எந்த அளவுக்கு இருக்குன்றதையும் அவங்க காட்டிக்க விரும்புகிறாங்க. இன்னொரு ஆங்கிளும் பேசப்பட்டது. ஃபைனலாக நம்ம என்ன புரிஞ்சிக்கலாம் உக்ரைனோட விஷயத்தில் அப்படின்னா, அந்த வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் இந்த வரி வரியாக இருக்குல்ல, அதெல்லாம் வரி குதிரைகள் மாதிரி கிரிமியா பகுதியும் அந்த பக்கம் மரியுபோல் பக்கத்துலேயும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடியே அது வந்து ரஷ்யா வசம்தாங்க இருக்குது, ரஷ்யா வசம்தான் இருக்குது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் இந்த உத்த இந்த யுத்தத்துக்கு அப்புறம் பிடிக்கப்பட்ட பகுதி அந்த லைட் லைட் ஆஷ் கலர் இருக்குல்ல, அது அந்த நீல கலர் இருக்குல்ல, இதெல்லாம் ஆரம்ப கட்டத்தில் ரஷ்யா வீரர்களை அனுப்பி ஒரு ஒரு வேகத்தில் கியூ வரைக்கும் போயிட்டாங்க, கியூவும் சுற்றிட்டாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு எல்லா நாடுகளும் அவங்க ஒன்றிணைந்ததுனால ரஷ்யா அந்த இடத்துல இழப்புகளை சந்திச்சுது. அதுக்கப்புறம் ஒவ்வொரு பகுதியாக ரஷ்யா என்ன பண்ணாங்க, விட்டுட்டு வந்தாங்க அந்த நீல கலர் எல்லாமே. அதெல்லாம் உக்ரைன் மறுபடியும் ரீகேப்சர் பண்ணிட்டாங்க. டார்க் ப்ளூ இருக்குல்ல, அது வந்து குருக்ஸ் ரீஜன் இப்போ வந்து உக்ரைன் வசம் இருக்கிறது, அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை இது.
நேற்று ட்ரம்ப் அவர்கள் அறிவித்த ஒரு அறிவிப்பு, நான் சீனாக்கிட்டேயும் ரஷ்யாக்கிட்டேயும் ஆயுதங்களை குறைக்க சொல்கிறேன், பாதிக்கு பாதி குறைக்க சொல்லலாம், பதற்றத்தை தணித்து ஆயுதங்களை குறைக்க சொல்லலான் இருக்கேன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க நாட்டுடைய ஆயுத ப்ரொடக்ஷனோட கம்பெனி இருக்குல்ல, நான் ஒவ்வொன்றா காட்டுறேன் பாருங்கள் சார்ட்டு. ஃபஸ்ட்டு சார்ட் வந்து நார்த் குரூப் கன்மேன் கிராப்னு சொல்லிட்டு அந்த அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் அந்த மார்க்கெட் வேல்யூ அவங்களுக்கு எந்த அளவுக்கு ச அடி வாங்கியிருக்கு பாருங்கள். அடுத்து வந்து லாக்கின் மார்டின் கிராப் பாருங்கள், எந்த அளவுக்கு அப்படியே இறங்கிடுச்சு. அவர் அனௌன்ஸ் பண்ண அந்த ப அந்த ஒரு ஒன் ஹவரில் கம்ப்ளீட்டாக அதனுடைய பங்குகள்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்தது ஜென்ரல் டைனமிக்காக பாருங்கள், அது அதுக்கு மேலே அடி வாங்கிடுச்சு. அப்புறம் ரிக்ஸ் ஆர்டிஎஸ் கிராப் வந்து அது இன்னும் அதிக அடி வாங்கிடுச்சு. இது எல்லாமே அங்கே இவங்களை சார்ந்த நிறுவனங்கள்னு சொல்லப்படுகிறது. யார்? பைடனால் நம்பி பெரிய அளவுக்கு ஆயுத ப்ரொடக்ஷன் பண்ணி ரஷ்யா உக்ரைன் வாரியம் அடுத்தது தைவானை மையப்படுத்தி ஒரு பெரிய ஒரு ஆயுத வியாபாரமே சேல்ஸ் பண்ணாங்க. இப்போ மனுஷன் வந்து பொடேர்னு எல்லாத்தையும் நிறுத்தினால இதுக்கப்புறம் நம்மளுக்கு வேலை இல்லை போல், எல்லாத்தையும் இழுத்து மூடு சண்முகன்ற மாதிரி நிறைய முதலீட்டாளர்கள் பங்குதாரர்கள்லாம் வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கிறதுன்ற மாதிரி சொன்னாங்க. ரஷ்யானுடைய ஃபாரின் மினிஸ்டர் லாவ்ரோவ் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ட்ரம்ப்போட எஃபெக்ட் வந்து இந்த உக்ரைனுடைய கான்ஃப்ளிக்டில் எண்டு வருதுன்றது நாங்கள் ரொம்ப பெருமையாக நினைக்கிறோம். இன்னொரு ஒரே ஒரு ரெக்வஸ்ட் நாங்கள் கேட்குறது, அந்த யூஎஸ் எய்டு மூலிமா அங்கே மாஸ்கோவுக்குள்ளாரையும் ஃபண்டு கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க, அதை யாருன்னு கொஞ்சம் லிஸ்ட்டு கொடுத்துட்டிங்கன்னா பரவாயில்லன்றாங்க. இன்னும் எனக்கு ஆச்சரியம் அளிக்கக்கூடிய தகவல் என்னவென்றால், இன்னும் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆளுகின்ற அரசாங்கம் அந்த யூஎஸ் எய்டை பற்றியோ மற்ற எது பற்றியோ ஃபண்டிங்கை பற்றி இன்னும் பேசவும் இல்லை, கேட்கவும் இல்லை. அது ஏன்னு எனக்கு புரியல. எனக்கு இது இதுக்கப்புறம் கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் அவங்க நாடுகளே பரபரப்பாக பேசிகிட்டு இருக்கும்போது இன்னும் இங்கே அதை பற்றின கேள்விகள் எதுவும் இல்லை. அட்லீஸ்ட் லிஸ்ட்டாவது கேட்குறாங்களா என்னன்னு தெரியல. உக்ரைனில் ஒரு சில சோல்ஜர்ஸ் ஒரு சில பகுதியில் கைப்பற்றியதாகவும் சொல்கிறாங்க. இருந்தாலும் உக்ரைன் வந்து பலே பல வேலைகள்லாம் செஞ்சுட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. இன்று கூட என்ன பண்ணிட்டாங்க, செர்னோபில் அணு உலை இருக்குல்ல, அது ஒரு சின்ன அணு உலை பக்கம் இருக்குது, அதை என்ன பண்ணிட்டாங்க, இரண்டு மூணு ட்ரோன் வந்து தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் ஐஏஏ என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த இடத்துல ரேடியேஷன் பரவுதுன்ற மாதிரி இப்போ ஜஸ்ட் நோ ஜஸ்ட் நோ அந்த விஷயம் அது. அப்போது செக் பண்ணிட்டு இல்லை இல்லை ரேடியேஷன்லாம் வரலன்றாங்க. Zelensky வந்து ஐயோ ஐயோ ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, ரஷ்யா வந்து ட்ரோன் மூலியமாக அடிச்சிட்டாங்க, உலகத்தினுடைய நீதியை வந்து மீறிட்டார், இன்டர்நேஷ்னல் லாவை மீறிட்டாருன்றாங்க. அந்த மாதிரி அந்த அணு உலையெல்லாம் அடிக்கணும் அப்படின்னா எப்பயோ அடிச்சிருப்பாங்க. அதாவது மறுபடியும் இந்த யுத்தத்தை தடை நிறுத்தணும், இது மறுபடியும் கிளப்பணும்னா தனது எந்த எல்லைக்குனாலும் செல்வார். யார்? Zelensky அவர்கள் மறுபடியும் எந்த எல்லைக்குனாலும் செல்வார். அதனால தான் இன்றைக்கி நான் அந்த அந்த பகுதிகளை விட்டு கொடுக்கலாம் மாட்டேன், நான் ரீகேப்சர் பண்ணியே தீருவேன்னு வெறிபிடித்த வேங்கையாக இருக்கிறாரு.
இன்னும் ஒரு சில பேர்த்தெல்லாம் இப்போ நேற்று கூட என்ன செய்தி வந்ததுன்னா, ஒரு முந்நூறு கிலோமீட்டர் தள்ளி ஒரு உக்ரைனுடைய மெம்பர் அங்கே போயிட்டு ரஷ்யானுடைய ஹைடெக் ட்ரோன் ஜாமர் இருக்கக்கூடிய பகுதி மாஸ்கோவில் ஒரு வெடி வைத்து தகர்க்கப்பட்டதாகவும் சொல்கிறாங்க. இதெல்லாம் நாங்கள் அண்டர் டீலிங்கில் போயிட்டு தான் இருக்குது, விட மாட்டோம், விடவே மாட்டோம் அப்படின்னு Zelensky தரப்பில் சொல்லிட்டு தாங்கிறாங்க. இன்னும் ஸ்ட்ராங்காக எலெக்ஷன் வச்சு தம்பி வெளியே போ அப்படின்னு சொல்ல வராங்க. வரளவுக்கு விடுவாரா இல்லை ஐரோப்பா நாடுகள் உசுப்பேத்திட்டு இருக்காங்க அவரை. விட்டுறாத கோட்டசாமி, கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு அனுப்பிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அந்தந்த நாடு இப்போ எலெக்ஷன் சமயம், எலெக்ஷன் சமயத்தில் இவரை பயன்படுத்துகிறாங்க. யார்? பிரான்ஸ் அதிபர் மேக்கரன் அவர்களுக்கும் இப்போ தேவைப்படுறாரு, ஜெர்மனி ஓல் ஷால்ஸ் அவர்களும் தேவைப்படுறாங்க. அதே பாருங்க, முன்ன தேவைப்படல, இப்போ கூட இவ்வளோ அக்கறையாக இருக்கிறவங்க இன்னும் ஆயுதங்களை கொடுத்தாங்களான்னு தெரியல. வெறும் மளிகை சாமானை மட்டும் லிஸ்ட்டை கொடுத்துட்டு நான் கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆஸ் பிரசிடென்ட் கிளாடியா ஷென்பம் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த கல்ஃப் ஆஃப் மெக்சிகோன்றதை யார், மெக்சிகோ வந்து அமெரிக்கான்னு யாரை கேட்டு மாற்றினீங்க, நாங்கள் உங்கள் மீது வழக்கு தடுக்க போகிறோம், லா ஷூட் வந்து பண்ண போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க கூகுள் மீது. ட்ரம்ப்போ ட்ரம்ப்னே வருது பாருங்கள். கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடி இருக்கிறார்ல, அவரை இதுக்கு மேலே யாராலையும் ஒன்றும் சொல்ல முடியாது. நான் பேசினேன் நேற்று கூட கனடானுடைய கவர்னர், எங்களுடைய ஐம்பத்தி ஒன்றாவது கவ மாகாணத்தினுடைய கவர்னர்கிட்ட பேசினேன். நாங்கள் பாதுகாப்பு கொடுக்காம அவங்கக்கிட்ட என்ன இராணுவம் இருக்குது? எந்த இராணுவமும் கிடையாது. நாங்கள் பாதுகாப்பு கொடுக்கறது விலகணும் அப்படின்னாவே வந்து கனடா நாவு காணாமல் போயிடும். கனடா மக்களே, நீங்கள் பாதுகாப்பாக உணரணும் அப்படின்னா, உங்கள் பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும் அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னா இணைந்து விடுங்கள் ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக. அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லைன்றாங்க. ஸோ தொடர்ந்து அவரை சீண்டிட்டு தான் இருக்காங்க. ஆனால் ஒரு வகையில் இது அவருடைய கேம்பிங்க்கு ரொம்ப யூஸ் பண்ணிக்கிறார். அவருடைய செல்வாக்கை வளர்த்திட்டு இருக்காங்கன்றது தெரியுது. மறுபடியும் ஜஸ்டின் ட்ரூடியோ வந்தால் தான் நம்மளை காப்பாற்றுவார், எல்லாம் மற்ற நாடுகள் போனாங்கன்னா அவங்க கே அமெரிக்காவோட சேர்த்துருவாங்க அப்படின்ற இன்னொரு கேம்பிங்கை அவர் தன்னை சாதகமாக பயன்படுத்திட்டு இருக்கிறார். மனுஷன் தோற்று போன மனுஷன் ரிசைன் பண்ணிட்டு எனக்கு ஆதரவு இல்லைன்னு சொல்லிட்டு விலகி போன மனுஷனை மறுபடியும் கூப்பிட்டு வச்சு ஜெயிக்க வைக்கிறதுக்கு இப்படி பேசுகிறாங்களான்னு இன்னொரு ஆங்கிளையும் நம்ம பார்த்தலாம். இருந்தாலும் கொஞ்சம் டேஞ்சர் தான் இல்லை, இப்படிலாம் பேசக்கூடாது. யாருக்கும் நண்பர்களும் கிடையாது, எதிரியும் கிடையாது. ஸ்ட்ரிட்பா என்ன நேருக்கு நேர் அவ்வளோதான், டப்பு டப்பு டப்புன்னு அடிக்கிறார். இன்றைக்கி நடந்த மீட்டிங்கில் அதுதான் நடந்ததும் கூட, இந்தியாவும் அமெரிக்காவும் பேசுனதில். ஃப்ரான்ஸ் என்ன பண்ணுறாங்க, சிரியாவில் சிரியா மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடைகளை நீக்க போகிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஒரு சில தடைகளை நீ நீக்கிட்டு ஐரோப்பா யூனியனே ஒட்டுமொத்த பொருளாதார தடை போட்டிருக்கல எல்லாத்தையும் நாங்கள் பெரிய ரிலேஷன்ஷிப்பில் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக ஒரு சிறு சிறு செய்திகளோட முடிக்கலாம். மிலை அவர்கள், அர்ஜென்டினாவுடைய அதிபர் மிலை அவர்கள் மக்களுக்கு தொல்லை கொடுக்கவில்லை, நன்மை செய்திருக்கிறார் என்று மறுபடியும் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு பதவி வர்றதுக்கு முன்பு அங்கே நூற்றி நாற்பத்தி மூணு பக்கம் இருந்தது வேஜ் இண்டெக்ஸ். ஆனால் இப்போ அது மூணு புள்ளி ஒரு பர்சன்ட் அளவுக்கு குறைச்சிருக்கிறாராம். இது மட்டும் இல்லாமல் அங்கே இன்ஃப்ளேஷன் மீதி எல்லாமே பெரிய அளவுக்கு வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான சாதனையை படைத்திருக்கிறார்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வேஜஸ் சோர்டு வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு புள்ளி அஞ்சு பர்சன்ட்டும் அதை வந்து நூற்றி பதினேழு புள்ளி எட்டு பர்சன்ட் அளவுக்கு இன்ஃப்ளேஷன் இருந்தது. இன்றைக்கி அடி அடின்னு அடித்து தனது அதிரடி சாதனையால் பெரிய அளவுக்கு குறைத்திருப்பதாக சொல்கிறாங்க. ஒட்டுமொத்தமாக அரபு நாடுகளுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் பாருங்கள் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள். இந்த வீடியோ பதிவு பார்க்குறீங்கல்ல, இந்த வீடியோ பதிவில் மலேசியாவுடைய அன்வர் இப்ராஹிம் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, welcome to leader for the Muslim world அப்படின்னு நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், நம்ம அரபு நாடுகளோட இனி தலைமை பொறுப்புக்கு யார் இருக்கிறார் என்றால் அது எர்டோகன் அவர்கள் தான். அவர் தான் அதுக்கு பொருத்தமான தலைவரும் கூடன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பத்து பில்லியன் டீல் அளவுக்கு ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதே ஒப்பந்தம் அங்கே போயிட்டு பாகிஸ்தானில் ஏற்படுத்தியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய இராணுவத்தை வளப்படுத்துவதற்காக இனி பெரிய அளவுக்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் ஏற்கனவே எர்டோகன் அவர்கள் அனௌன்ஸ் பண்ணதுனால அடுத்தடுத்து துவண்டு கிடக்கின்ற அரபு நாடுகளை பெரிய அளவுக்கு வளர்த்துறதுனால நம்ம ஏன் இவரை ஒரு தலைவராக தேர்ந்தெடுக்க கூடாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேபி அடுத்த ஒரு அரபு நாடு தலைவராக துருக்கி அதிபர் எர்டோகன் ஒருவருக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த பதவிக்கு அவர் ஆப்டரான நபராக தான் இருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன் நான். சரி, குறிப்பாக ட்ரம்ப் அவர்களுடைய எக்ஸ் தளத்தை முடக்குனாங்க, ஃபேஸ்புக்கை முடக்குனாங்க, யூடியூப்லேயும் வெளியிடாத மாதிரி நிறைய தடையெல்லாம் அடுத்தடுத்து போட்டிருந்தாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு அப்புறம் அமெரிக்காவுடைய கேபிட்டல் சூறையாடப்பட்டதில் இவரோட பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லிட்டு இவரெல்லாம் நாட்டை விட்டு துரத்தணும், இவரெல்லாம் அங்கே வாழவே தகுதி இல்லாத ஆளுன்ற மாதிரிலாம் அப்போ சொன்னாங்க. அதனால் இதெல்லாம் தடை விதித்தாங்க. இப்போ எலான் மஸ்க் அவர்கள் போய் பத்து மில்லியன் இழப்பீடு தொகையை கொடுக்குறாங்க. தலைவரே நான் வச்சுக்கோங்க, உங்களுக்கான தொகை இது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏற்கனவே ஃபேஸ்புக் என்ன சொல்லிட்டாங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி மில்லியன் நாங்கள் இழப்பீடு தொகை கொடுக்குறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை மாதிரி யாரால் முன்பு தடை செய்யப்பட்டாரோ அவங்களே போயிட்டு அவங்க ஆட்சிக்குள்ளார அவங்களே ஃபண்டு கொடுத்துக்கிறாங்க. இலங்கையில் குறிப்பாக அதானியினுடைய நிறுவனம் மின் திட்டம் ஒன்று தொடங்கி வைத்தாங்க. அந்த மின் திட்டம், காற்றாலைக்கான மின் திட்டத்தை வந்து நாங்கள் விலகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா இலங்கை அரசாங்கம் விரும்பினால் எதிர்கால ஒத்துழைப்பிற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம், ஆனால் இப்போதைக்கு அதை நாங்கள் விலகிறோம் அந்த திட்டத்தில் இருந்துன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, பாகிஸ்தானில் எக்ஸ்தலம் முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது இன்னும். ஏன்னா நேஷ்னல் செக்யூரிட்டிக்காக நாங்கள் தொடர்ந்து தடை செய்யப்படுகிறோம்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar ஆர்கே சேனல். நன்றி, வணக்கம்.